நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். நட்சத்திர குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் கன்னி ராசியில் அமைந்த சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்கள். இது 2018-2019 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது வருகிற அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 10 மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். இந்த அக்டோபர் 4 என்பது வாக்கிய ரீதியிலான குரு பெயர்ச்சி தேதி. திருக்கணித ரீதியில் தேதி மாற்றங்கள் இருந்தாலும் குரு பெயர்ச்சி பலன்கள் என்பது ஒன்றுதான். சித்திரை உடைப்பட்ட நட்சத்திரங்களாகவே வருகிற செவ்வாயின் இரண்டாவது நட்சத்திரம் போர்க்குண நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணமே அல்லாதி. எதிரில் இருப்பது எல்லாம் தெரிந்த மேதையாக இருந்தாலும் உங்கள் தனித்தன்மையை விட்டு கொடுக்காமல் பேசுவதில் கில்லாடி. மூடி மறைத்து பேசுகிறவர்கள் அல்ல, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என பதில் சொல்வீங்க. அதில் அனல் இருக்கலாம், குளிர் இருக்கலாம், தென்றலும் தவழலாம். எதிராளியின் வார்த்தைகளை பொறுத்த அம்சம் அது. கன்னி ராசியில் முன்பாதி அமைந்திருக்கிறது. அதாவது 1, 2ஆம் பாதங்கள். உடனடி கோபம் உடனடி சாந்தம் என மாற்றி அமைக்கும். வேகம் மற்றும் விவேகம் நிறைந்தவர்களாக மாற்றி அமைக்கும். சரி, குரு பெயர்ச்சி வருகிறது. இந்த குரு பெயர்ச்சி தரும் சுப செய்தி என்ன? ராசி ரீதியான குரு பெயர்ச்சி என்ன என்பதை கடந்த பதிவுகளில் பார்த்தோம். நட்சத்திர ரீதியாக இன்னும் நெருக்கமாக சென்று பலன்களை அறியும் ஒரு முயற்சி தான் இந்த நட்சத்திர கண்ணோட்டம். சரி, தற்போதைய நிலை என்ன? ஒரு கலவையான மனநிலை, நிறையும் குறையும் இருக்கிறது. கூடுதலாய் நம்பிக்கை இருக்கிறது. உள்ளத்திலும் இல்லத்திலும் சந்தோஷங்கள் இல்லாமல் இல்லை. நினைத்ததை நடத்தி முடித்து நிம்மதி பெருமூச்சு விடாமல் இல்லை. உங்களுக்கோ உங்களுக்கு வேண்டியவர்களுக்கோ உங்கள் குடும்பத்திலோ சுபகாரியங்கள் நடக்காமல் இல்லை. அவ்வப்போது குடும்பத்தில் விருந்து கேளிக்கைகள் இடம்பெறாமல் இல்லை. இன்ப அதிர்ச்சியாக விருந்தினர்கள் வருகை இல்லாமல் இல்லை. பிரிந்தவர்கள் ஒன்று கூடி பிறவி பெரும்பயனை ஜென்ம சாபல்யத்தை அடைந்தது போல் சந்தோஷத்தில் திளைக்காமல் இல்லை. வேண்டுதல் காரியங்களை செய்ய குலசாமி கோயிலுக்கோ கஷ்ட நஷ்டங்களை விளக்கிய இஷ்ட தெய்வங்களை தேடியோ போய் வணங்காமல் இல்லை. இதெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டே இருக்க, மறுபுறம் மனக்கேள்விகள் பலவற்றிற்கு பதிலில்லை. கரையான் புற்றுக்குள் கருநாகம் குடிபுகுந்த மாதிரி சந்தோஷ மனதிற்குள் சந்தேக கேள்விகள் நுழைந்து விட்டது. அதுவும் சனி பெயர்ச்சிக்கு பிறகுதான், 2017 டிசம்பருக்கு பிறகுதான். சம்பா விளைஞ்சு கிடக்குது, உண்பார் யாரும் இல்லாமல் ஊர்க்குருவி மெய்து என்கிற மாதிரி உங்களுக்கான நற்பலன்கள் சில உங்களை வந்தடையும் முன்னரே வழி மாறியதாக தோன்றுகிறது. சிறு சிறு சலசலப்புகள் தோன்றாமல் இல்லை. சின்ன வலிகள் பெரியதாக வலிக்காமல் இல்லை. சந்தேக வியாதி மறுபடியும் வந்துவிடுமோ என்ற ஐயம் வராமல் இல்லை.
அடங்காத மாட்டுக்கு அரசன் மூங்கில் தடி என்கிற மாதிரி உங்களை மீறி எழுந்த சந்தேகம், அவநம்பிக்கை, தொல்லைகளை தொடர்கதையாக மாறிவிடாமல் கடவுளை சரணடைந்து கணக்கச்சிதமாக மாற்றி அமைத்தீர்கள். அதற்கு தெய்வ பலமும் துணையாக இருந்தது. சனியின் தொல்லைகளை எல்லை மீறாமல் தடுத்த பெருமை குருவுக்கும் ராகுக்கும் இருக்கிறது. இந்நிலையில் வருகிற அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வாக்கிய ரீதியில் குரு பெயர்ச்சியாகிறார். துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு 2லிருந்து 3க்கு என்ன நடக்கும்? வழக்கம் போல் எல்லாம் நடக்கும். உங்கள் சுக சௌகரியங்கள் எதுவும் குறையாது. வழக்கமான வருவாய் வரும். வீட்டுக்கு வீடு வாசல் படி என்கிற மாதிரி குடும்ப சந்தோஷம், கணவன் மனைவி உறவு நிலை என்பது கூடி குறைந்து கொண்டும் குறைந்து கூடிக்கொண்டும் இருக்கும். சிறகுடைந்த பறவையாக இருக்க மாட்டீர்கள். வேண்டியவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பீர்கள். கடன் வாங்கியாவது காரியங்கள் நடக்கும். ஊசி இடம் கொடுத்தால்தான் நூல் நுழைய போகுது. எப்போதும் விழிப்போடு இருப்பவர்கள் என்பதால் உங்களை தாண்டி யாரும் உங்கள் வாழ்க்கையில் மூக்கை நுழைக்க முடியாது. தொழிலில், குடும்ப சந்தோஷத்தில், இன்ன பிற நிகழ்வுகளில் உதாரணமாக சொல்லலாம். விரும்பியது கிடைக்கும், விரும்பாதது விலகும். ஆனால் எதுவுமே சுலபமாக நடந்ததாக கிடைத்ததாக இருக்காது. உறவுகள் எல்லாம் ஒன்று கூட திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல 4 பேருக்கு பஞ்சாயத்து வச்சுதான் ஒன்று சேர்ந்தாங்க என்கிற மாதிரி தான் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு செயலிலும் இருக்கும். இது உதாரணம் தான். உத்தியோகத்தில் வீண் பழிகள் இருக்காது. ஆனால் ஊசுன்னு உக்கார நேரம் இருக்காது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு தலைக்கு மேல் கத்தியெல்லாம் இல்லை. தலைவனாகும் கட்டம் மட்டும் தள்ளி போகும். மாணவர்கள் படிப்பில் எப்போதும் போல் இருப்பார்கள். அவர்கள் ஜாதக புதனை பொறுத்து மந்தமாகவும் ஆர்வமாகவும் இருப்பார்கள். சுப காரியங்கள் வழக்கம் போல் நடக்கும். 3ஆம் இடம் என்பது குருவுக்கு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் அவர் ஒன்றும் பெரிய வில்லன் இல்லை. சில சமயம் மாற்றி மாற்றி யோசிக்க வைத்து மனதை குழப்புவார், அவ்வளவுதான். வெளிநாடு செல்வதாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்தை பாருங்க. 4ஆம் இட சனி உங்களின் இடப்பெயர்ச்சிக்கு சம்மதம் தருவார். தாயார் உடல் ஆரோக்கிய குறைகள் எட்டி பார்க்கலாம். வாகன வகையில் சில செலவுகள் வரலாம். எது நடந்தாலும் உங்களை நிலை குலைய வைக்காது. நின்று நிதானித்து அடுத்து என்ன செய்யலாம் என்பதை முடிவெடுத்து செயல்பட வழிகள் திறந்து கொண்டே இருக்கும் என்பதால் விழிவிதுங்க தேவையில்லை. வழி ஒதுங்கி உங்களுக்கான வெற்றி வாசலை திறக்க காலம் நேரம் காத்து கொண்டே இருக்கிறது. அது அடுத்த 6 மாதத்திலா அடுத்த வருடத்திலா என்பதுதான் கேள்வி. உங்களுக்கு ராகு திசை நடந்தால் எது சொன்னாலும் புரியாது. குரு திசை நடந்தால் குறைகள் எல்லாம் நிறைகளாகும். வாழ்க்கை என்பது சரியான பாதையில் செல்லும். நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் கிடைக்கும். சனி திசை நடந்தால் முதலில் சொல்லிய மாதிரி நிறையும் குறையும் கலந்தே இருக்கும். நிறைய யோசிக்க வைக்கும். புதன் திசை நடந்தால் உங்கள் கடமைகளை முடித்த திருப்தி இருக்கும். கேது திசை நடந்தால் கடவுளை மனம் நாடும். சுக்கிர திசை நடந்தால் மன ஆறுதல் வரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து கொண்டே நிம்மதியாக இருங்கள். அவன் அருளால் நடக்க வேண்டிய நேரத்தில் அவன் அருளால் நடக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.